Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆதார் அட்டையில் மிக சுலபமான வழிமுறைகளில் இரண்டே நிமிடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பரை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஆதாரில் மொபைல் நம்பர் இணைக்கலை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, ஓடிபியே இல்லாமல் ஆதார் நம்பரை நம்ம ஈஸியாக மாற்றலாம். அதுபோக ஆதாரில் இணைச்ச நம்பர் வந்து உங்கள்கிட்ட இருந்தது, ஆனால் இப்போ தொலைஞ்சிருச்சு, நான் என்ன பண்ணுறது, அதுக்கு ஓடிபி போகுமே அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ எந்த ஒரு ஓடிபியும் இல்லாமையும் நீங்கள் உங்களோட மொபைல் நம்பரை ஸோ புதுசாகவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அல்லது ஆல்ரெடி இருக்கக்கூடிய நம்பரையும் வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். அதை பற்றியான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை நான் ரியல் டைமாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதை ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுபடி நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் வெறும் ரெண்டே நிமிஷத்தில் அப்டேட்டே ஆயிரும். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆதாரில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது மொபைல் அப்ளிகேஷன் மூலமாகவே பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஆதார் அப்படிங்கிற மொபைல் அப்ளிகேஷன் மூலமாகவே நீ ஆதாரில் இருக்கக்கூடிய திருத்தங்கள் கரெக்ஷன்ஸை நீங்கள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதில் மொத்தம் நாலு வகையானது கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மொபைல் மொபைல் நம்பரில் நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. மொபைல் நம்பர் ஆட் பண்ணல அப்படின்னாலுமே ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காங்க. அதுபோக உங்களோட அட்ரஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம், உங்களோட பெயர் சேஞ்ச் பண்ணிக்கலாம், அது போக உங்களோட இமெயில் ஐடி சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் ஒர்க் ஆகுது அந்த அப்ளிகேஷனில். ஸோ அது என்ன அப்ளிகேஷன், அது என்னெல்லாம் ஒர்க் ஆகுது அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் இதில் பார்ப்போம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் மொபைல் எடுத்துக்கங்க. மொபைலில் கூகுள் ப்ளே ஸ்டோர் போயிருங்க. ப்ளே ஸ்டோர் போனதும் இந்த மாதிரி ஆதார் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோரில் சர்ச் பாக்ஸ் கீழே மூணாவதாக இருக்குது கேமு ஆப்ஸு சர்ச்சுன்னு சர்ச்சு கொடுத்துருங்க. சர்ச்சு கொடுத்து இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு டிக் பண்ணியிருக்கேன் பாருங்கள் ஆதார் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓகே கொடுத்துருங்க. அதை கொடுத்ததும் இன்ஸ்டால் அப்படின்னு கேட்கும், நீங்கள் இன்ஸ்டால் கொடுத்துருங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் கொடுத்துட்டேன், இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் அதை ஓப்பன் பண்ண போகிறேன். ஸோ அதை ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி a warm welcome to new Aadhaar application அப்படின்னு இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதில் கீழே பாருங்கள், ஸ்கிப் இன்ட்ரடக்ஷன் அண்ட் ரிஜிஸ்டர்னு இருக்குது. மேலே டிஸ்கவரி கீ ஃபீச்சர்ஸ், அதாவது இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கவரி கீ ஃபீச்சர்ஸ் கொடுக்கலாம். ஸோ இல்லை நான் உள்ளே வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறேன் அப்படின்னா கீழே ஸ்கிப் இன்ட்ரடக்ஷன் அண்ட் ரிஜிஸ்டர்னு இருக்குது, அதை கொடுத்துக்கிறேன். அதை கொடுத்து அடுத்தது ரெடி டு பிகின் அப்படின்னு இருக்கும். ஆதார் நம்பர் கம்பல்சரி தேவைப்படும். ஓகேங்களா? அதே மாதிரி light good lighting for face authentication, இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபேஸ் அத்தன்டிகேஷன் உங்களோட ஃபேஸை ரீட் பண்ணி தான் அதை ஓப்பன் பண்ணும். சரிங்களா? ஸோ கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், I am ready with my Aadhaar, அப்புறம் I will do it later அப்படின்னு இருக்கும். ஸோ மேலே இருக்கக்கூடிய first option I am ready with my ஆதார்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்துக்கிறேன். அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்டர் ஆதார் நம்பர் அப்படின்னு இருக்கும். ஸோ யாரோட ஆதார் மூலமாக நீங்கள் லாகின் பண்ண போகிறீங்களோ அவங்களது பன்னிரெண்டு இலக்க ஆதார் நம்பரை என்டர் பண்ணிக்கணும். ஸோ நான் இப்போ என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணிட்டு கீழே கண்டினியூ அப்படின்னு இருக்குது. நான் கண்டினியூ கொடுத்துட்டேன். கண்டினியூ கொடுத்ததும் மேலே terms and condition and privacy policy அப்படின்னு இருக்கும். அது அப்படியே நான் ட்ராப் டவுன் வரேன். Agree to terms and condition and privacy பாலிசின்னு இருக்குது. அந்த செக் பாக்ஸை ஓகே கொடுத்துட்டு ப்ரொசீட்னு இருக்குது. ப்ரொசீட் கொடுத்துட்றேன். கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே செலக்ட் சிம் அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் எந்த சிம் மூலமாக ஆதாருக்கு ஆதாரோட எந்த நம்பர் லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த சிம்மை நீங்கள் தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் நான் ஃபஸ்ட்டு சிம்மு, ஸோ அதனால் ஃபஸ்ட்டு சிம் தான் ஆதாரோட லிங்க் பண்ணியிருக்கேன். அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்துட்டு கீழே சென்ட் எஸ்எம்எஸ் கொடுத்தேன்னா அடுத்து ஒரு எஸ்எம்எஸ் மாதிரி உங்களுக்கு சென்டு கேட்கும். நீங்கள் சென்டு கொடுத்துருங்க. நான் இப்போ இதெல்லாமே கொடுத்துட்டேன். கொடுத்தும் பார்த்தீங்கன்னா செட்டிங் அப் ப்ளீஸ் வெயிட் அப்படின்னு இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட வெரிஃபிகேஷன், அதாவது அந்த ஒன் நைன் ஃபோர் செவனுக்கு நீங்கள் யுடையிலேருந்து ஒரு ஆட்டோமேட்டிக் மெசேஜ் ஒன்று போகும். அது வந்து சென்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட மொபைல் நம்பர் வந்து வெரிஃபை ஆயிரும். ஓகேங்களா? நான் இப்போ பாருங்கள், ரெண்டுமே ஒரு நிமிஷம் கொடுப்பாங்க. ரெண்டுமே இப்போ எனக்கு வெரிஃபை ஆயிடுச்சு. வெரிஃபை ஆனது கண்டினியூ டு ஃபேஸ் அத்தன்டிகேஷன் அப்படின்னு இருக்குது. அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கிளியர் லைட்டு, அதாவது நல்லா லைட் இருக்கணும். அதாவது நைட் டைமில் அந்த மாதிரி எடுத்திங்கன்னா நல்லா லைட் இருக்கணும். அப்படி இல்லைன்னா வெளியே வெளியே நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ நல்லா சூரிய வெளிச்சம் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஸோ கரெக்டாக அது நீங்கள் பிளிங்க் பண்ணணும். ஓகேங்களா? அதை கேமராவை பார்த்துட்டு நீங்கள் பிளிங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் இதை பண்ணிடுறேன். ஸோ பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கெட்டிங் your Aadhaar ready அப்படின்னு இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ன நம்பரோ அந்த நம்பரில் இப்போ ப்ரொசீட் பண்ணுறோம் எல்லாமே. அதாவது என் ஆதாரில் ஃபேஸும் ரீட் பண்ணியாச்சு. இப்போது டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபெட்ஜ் ஆகுது. ப்ரொசீட்னு இருக்கும். ப்ரொசீட் கொடுத்துட்றேன். ப்ரொசீட் கொடுத்து இப்போ எனக்கு லாகின் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ லாகின் ஆயிடுச்சு. மேலே என்னோடய நேம் வந்துருச்சு. கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா கியூஆர் கோடு இருக்கும். அதுக்கு கீழே ஷேர் ஐடி, ஸ்கேன் ஐடின்னு இருக்கும். ஸோ அதை அந்த கியூஆர் கோடு மாதிரி இருக்கா, அதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதும் பார்த்திங்கன்னா மறுபடியும் நமக்கு முன்னாடி பேஜ் வந்துருச்சு. ஸோ முன்னாடி பேஜ் வந்ததும் பார்த்திங்கன்னா இதில் என் நேம் இருக்கும், டேட் ஆஃப் பர்த் இருக்கும், கேர் ஆஃப் அதாவது ஃபாதர் ஆஃப் இந்த மாதிரி இருக்கும், சன் ஆஃப் ஃபாதர் ஆஃப் இந்த மாதிரி இருந்ததுன்னா அது இருக்கும். அதுக்கும் கீழே நம்மளோட அட்ரஸ் இருக்கும். ஸோ மேலே பார்த்திங்கன்னா ஐடி ஆக்டிவ் அப்படின்னு இருக்கும். இதுக்கு மேலே என்னோடய நேம் இருக்குது, ஃபோட்டோவும் நேம் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஒரு ஏரோ மார்க் இருக்குது. அதை நான் டச் பண்ணுறேன். அதை டச் பண்ணதும் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், ஆட் அனதர் ப்ரொஃபைல் அப்படின்னு இருக்குது. ஸோ இப்போது உங்களோட மொபைலை வச்சுட்டே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மற்றவங்களுக்கும் மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதாவது இப்போது என்னோடய ஆதார் வச்சு நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஆனால் எங்கள் அப்பாவோடதில் ஆதார் நம்பர் இணைக்கலை, அல்லது இணைச்சிருக்கேன், வேறு நம்பர் இணைச்சிருக்கேன். இப்போது நான் அதை வந்து ஆட் பண்ணி எந்த ஒரு ஓடிபியும் இல்லாமல் நான் இப்போ அதை மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ண போகிறேன். சரிங்களா? நீங்கள் பார்த்துட்டே இருங்க. மேலே ப்ளஸ் ஆட் அனதர் ப்ரொஃபைல்னு இருக்குது. இங்கே நீங்கள் எத்தனை ப்ரொஃபைல் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஸோ அவங்க ஃபேஸ் ரீட் பண்ணுற மாதிரி இருக்கணும், ஆனால் அவங்க பக்கத்தில் இருக்கணும். ஓகேங்களா? ப்ளஸ் அதை ஆட் அனதர் ப்ரொஃபைல்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்து யாரோடது யாரோடது இதில் ஆட் பண்ண போகிறீங்க அப்படின்னு இருக்குது. நான் எங்கள் அப்பாவோடதை ஆட் பண்ண போகிறேன். ஸோ அதனால் அப்பாவோட ஆதார் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு கீழே கண்டினியூ இருக்குது, கண்டினியூ கொடுத்துட்றேன். கண்டினியூ கொடுத்ததும் மேலே பாருங்கள், ஃபஸ்ட்டு என்னோடது இருக்குது, அடுத்தது எங்கள் அப்பாவோடது, ரெண்டு ப்ரொஃபைல் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இதில் எத்தனை ப்ரொஃபைல் வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம், அதாவது எத்தனை பேர்த்துக்கு வேணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். சரிங்களா? இப்போது என்னோடது மேலே லாகின்ல இருக்குது, அப்பாவது லாகின்ல இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்தது இப்போ எங்கள் அப்பாவோடது ஆக்டிவில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆக்டிவில் இருக்குது. அப்படியே நான் கீழே வந்த ஷேர் ஐடி, ஸ்கேன் ஐடி அப்படின்னு இருக்கும், அதுக்கும் கீழே அப்படியே நான் வரேன். மேலே பார்த்தீங்கன்னா அப்பாவோட ஐடி வந்து ஆக்டிவில் இருக்குதுன்னு ஒரு டிக் மார்க் வரும். ஓகேங்களா? நான் அப்படியே ட்ராப் டவுன் வரேன். கீழே அப்படியே வந்ததும் பார்த்தீங்கன்னா ரீசன்ட் டிரான்சாக்ஷன் இருக்கும், அதில் கீழே சர்வீசஸ்ன்னு இருக்கும், அதுக்கும் கீழே my Aadhaar update அப்படின்னு இருக்கும். நான் அதை தொடுறேன். அதை தொட்டதும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், my Aadhaar update மொத்தம் நாலு அப்டேட் கொடுத்துருக்காங்க. Mobile number, address, name, email I D. So இப்போது கீழே இருக்கக்கூடிய மூணு ஆப்ஷனும் ஒர்க் ஆகலை. அதாவது அட்ரஸ்ஸு, நேமு, இமெயில் ஐடி இப்போ வரைக்கும் வரல, வெரி சூன் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம மொபைல் நம்பர் தான் அப்டேட் பண்ண போகிறோம். அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்து இங்கே பாருங்கள், ப்ராசஸிங் டைம் முப்பது நாள்னு கொடுத்துருக்காங்க. ப்ராசஸிங் ஃபீஸ் எழுபத்தஞ்சு ரூபா நான் பே பண்ணணும். நியூ மொபைல் நம்பரை கூட ஆட் பண்ணிக்கலாம். New mobile number verification, face authentication, make payment, complete of request. So இதை கண்டினியூ கொடுத்துட்றேன். கண்டினியூ கொடுத்து இங்கே பாருங்கள், கரண்ட் ரிஜிஸ்டர் நம்பர், அதாவது இதுக்கு முன்னாடி எந்த ஒரு நம்பர் இருக்கோ அந்த நம்பர் வரும். அப்படி இல்லை அப்படின்னா இப்படி இல்லைன்னு வந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருந்தாலும் நீங்கள் வேறு நம்பரும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நியூ மொபைல் நம்பர், அதாவது நான் இப்போ வந்து இது வரைக்கும் ரிஜிஸ்டர் ஆகலை, இப்போ வந்து நான் ஒரு நியூ மொபைல் நம்பர் கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ அந்த நியூ மொபைல் நம்பரு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு கீழே சென்ட் ஓடிபின்னு இருக்கும், ஓடிபி கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த நியூ மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போயிருக்கும். ஓகேங்களா? நான் இப்போ அந்த நம்பரை என்டர் பண்ணிட்டேன். என்னோடய புதிய மொபைல் நம்பரை வந்து டென் டிஜிட் என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணிட்டு ஓடிபி கொடுத்து வெரிஃபை கொடுத்துட்டேன். ஓகேங்களா? இப்போ வெரிஃபையும் கொடுத்தாச்சு. வெரிஃபை கொடுத்ததுக்கப்புறம் இப்போது என் அப்பாவை தான் சேஞ்ச் பண்ண போகிறேன். அதனால் என் அப்பாவோட ஃபேஸ் அத்தன்டிகேஷன் எடுக்கணும். பக்கத்துலேயே இருக்கார், அதனால் ஃபேஸ் அத்தன்டிகேட்னு இருக்குது, அதை கொடுத்துட்றேன். அதை கொடுத்தது இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து not detect ஆகாமல் தான் இருக்கும். ஸோ கரெக்டாக நீங்கள் லைட் வெளிச்சத்தில் வச்சு டிடெக்ட் பண்ணிங்கன்னா டிடெக்ட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ கொடுத்தாச்சு. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். கொடுத்ததுக்கு அப்புறம் ஸோ இப்போ வந்து மேலே எனக்கு மொபைல் அப் நம்பர் அப்டேட் அப்படின்னு இருக்குது. ஸோ நான் இப்போ ஃபேஸ் எல்லாமே வச்சாச்சு. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா அந்த எஸ்ஆர்என் நம்பரும் எனக்கு வந்துருச்சு. இப்போது நான் பேமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? மொபைல் நம்பர் அப்டேட்டு அந்த ஏரோ மார்க் இருக்குது, அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து இங்கே பாருங்கள், இப்போ நான் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் அந்த பேமெண்ட்டுக்கு வந்துருச்சு மொபைல் நம்பர் அப்டேட்டு. அந்த பேமெண்ட்டுக்கு நம்ம எழுபத்தஞ்சு ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்குது. இது payment gateway confirm and pay அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுக்குறேன். அதை ஓகே கொடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா Google Pay, PhonePe, Amazon Pay எல்லாமே இருக்கும். நான் இப்போ கூகுள் பே செலக்ட் பண்ணி கண்டினியூன்னு இருக்குது, கண்டினியூ கொடுத்துக்கிறேன். கண்டினியூ கொடுத்தது பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லி, அதாவது என்னோடய எழுபத்தஞ்சு ரூபா நான் பே பண்ணேன், அது சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா your mobile number update request has been submitted successfully அப்படின்னு வந்துருச்சு. இப்போது நான் வந்து பார்த்திங்கன்னா ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன், அந்த அந்த ரெக்வஸ்ட் வந்து சப்மிட் ஆயிடுச்சு. கீழே டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட் இருக்குது, அக்னாலஜ்மெண்ட் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போது நான் அப்படியே ஹோம் வரேன். ஹோம் வந்ததும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஹோம் வந்ததும் mobile number update, address, name update, email I D இதெல்லாம் இருக்கும். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் அப்டேட் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த மொபைல் நம்பர் அப்டேட்டில் என்னோடய ஸ்டேஜ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதாவது டிராஃப்ட்டு ஃபஸ்ட்டே பண்ணிட்டோம், பேமெண்ட்டும் பண்ணியாச்சு, வெரிஃபிகேஷன் ஸ்டேஜும் முடிஞ்சு, வேலிடேஷனும் முடிஞ்சு, கம்ப்ளீட்டட். அதாவது வெறும் ஒரு ரெண்டே நிமிஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே உங்களோட மொபைல் நம்பரே இப்போ சேஞ்ச் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ எங்கள் அப்பா வந்து வேறு ஒரு மொபைல் நம்பர் இருந்தது. ஸோ அந்த மொபைல் நம்பரை உடனடியாக சேஞ்ச் பண்ணிவிட்டு எந்த ஒரு ஓடிபியுமே இல்லாமல் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது போக நீங்கள் எதுவுமே ரிஜிஸ்டரே பண்ணாமல் இருந்தீங்கன்னா கூட இந்த அப்ளிகேஷன் மூலமாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்த வீடியோக்களில் ஆதாரை பற்றியான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் நாம் பார்ப்போம். ஏன்னா வரக்கூடிய அதாவது டிசம்பர் எண்டுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரில் அட்ரஸ் அப்டேட் பண்ணுறதா அதை எல்லாமே பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாகவே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட நேமு, உங்களோட அட்ரஸ்ஸு, உங்களோட மொபைல் நம்பரு எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக உடனுக்குடனே பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு வெரிஃபிகேஷனும் இல்லாமல் ஆட்டோமேட்டிக் ஜென்ரேட்டட் வெரிஃபிகேஷனில் நடக்கும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.